ஹைப்பா, குட் மார்னிங். இன்னைக்கு வந்து குற்றாலத்துலேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து எந்தெந்த கோவிலுக்கு போக போகிறோன்னு
ரூமை விட்டு கிளம்பும்போது தான் குற்றாலம் சாரல் ரெசார்ட்ஸில் என்னென்ன இருக்குன்னு நான் வெளியே வந்து பார்த்தேன். சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தா சூப்பராக ஒரு கார்டனிங் மாதிரி இருந்தது. அங்கே சும்மா ஒரு உட்காந்து இது பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த பக்கம் சூப்பராக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தது. அங்கே வந்து பசங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சிம்பிளாக இந்த பக்கம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாரல் ரெசார்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது குற்றாலத்தில். ரொம்ப டீசெண்டாக ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் இதை விட வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே இன்னும் என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பசங்க இருந்திருந்தால் என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பசங்க இல்லாததுனால நாங்கள் வந்து இந்த இடத்துக்குலாம் நாங்கள் போகல. சும்மா கொஞ்ச நேரம் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு குற்றாலத்துலேருந்து பஸ்ஸில் கிளம்ப போகிறோம். நாங்கள் காலையில் அப்படியே சாப்பிட்டாச்சு. அங்கேயே சாரல்லையே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீ. அதனால போய் சாப்பிட்டுட்டு ஸ்பாலாம் வேறு இருந்தது உள்ள, ஜக்கூசி இது எல்லாமே இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. குரங்குங்க நிறையா, ஒரு குரங்குங்க விரட்டுறதுக்குன்னே சாரல் ரெசார்ட்ஸில் ஆள் வச்சுருக்காங்க. அப்புறம் நேராக குற்றாலம் வந்து நம்ம டூ வீலர் ரெண்டல் எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த டூ வீலரை வந்து கொடுத்துட்டு பஸ்ஸில் வந்து மதுரை பஸ்ஸில் வந்து கிளம்பியாச்சு. நல்லா முன்னாடி சீட்லேயே ரெண்டு பேரும் நல்லா உட்காந்துக்கிட்டோம். செம்ம கூட்டம் பஸ்ஸு. போக போக ஏறுறதும் இறங்குறதும் அந்த மாதிரியே இருந்தது. இது ஒரு வித்தியாசமான இதுவாக இருந்தது. ஏன்னா பஸ்ஸில் வந்து அதிகமாக போகிற அதிகம் இல்லை, போனதே கிடையாது. எப்போ பாரு காரில் போகிறது, இந்த மாதிரி ட்ராவல் தான் நம்மக்கிட்ட அதிகம். சரி, அதனால் பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து வரவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு பாப்பாலாம் கூட்டம் வந்தால் கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஜாலியாக போச்சு. ராஜபாளையம் வரைக்கும் கொஞ்சம் கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் கூட்டம் வந்து குறைஞ்சிருச்சு. அப்புறம் வேகமாக மத்தியானம் ஒரு நாங்கள் வந்து டென் தேர்ட்டிக்கு ஏறினோம். த்ரீ தேர்ட்டி கிட்ட தான் வந்தோம். அவ்வளோ நேரம் ட்ராவல்லையே போச்சு. ஆனாலும் வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு. ஆனால் வெயில் பயங்கரமான வெயிலுங்க. தெற்கா இது தென்காசிலேருந்து மதுரை வரதுக்குள்ளே வெயில் அவ்வளோ அதிகமாக இருந்தது. அங்கே எவ்வளோ குளு குளுன்னு இருந்தோமோ அந்த அளவுக்கு இங்கே வெயில் அடித்து தாக்கிருச்சு. அவ்வளோதான். இங்கேருந்து நம்ம கிளம்பி மதுரைக்கு போக வேண்டியதான். மதுரை மாட்டுத்தாவணியில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ வச்சுக்குவோம். டெம்பிள் சிட்டியில் சாப்பிட்லான்னு போனோம். செம்ம கூட்டமாக இருந்தது. அப்புறம் டெம்பிள் சிட்டியில் சாப்பிடலை. பக்கத்தில் உள்ள ஒரு இன்னொரு ஹோட்டலில் தான் உள்ள வரைக்கும் போயிட்டோம். கூட்டமாக ரொம்ப அதுவாக இருந்தது. பக்கத்தில் ஒரு இதில் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஆட்டோ வச்சு மேலக்காலில் ஹோட்டல் ஹெரிட்டேஜில் தான் ரூம் போட்டிருந்தான் பையன். அங்கே வந்துட்டு ரூம் இது பண்ணியிருந்தோம். ரொம்ப வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. சும்மா இங்கே வந்தோம். அதுக்கப்புறம் இவ்வளோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். பர்சனலாக வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியா அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் டீப்பாக எடுக்காமல் சும்மா நார்மலாக உங்களுக்கு எங்கே வந்திருக்கோன்னு தெரியறதுக்காகவே நான் வந்து எடுத்தேன். ரூம்ல இருந்து இந்த மாதிரி ஒரு வண்டியில் ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப நேச்சரோட ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் இருந்ததோ அங்கே வந்து நல்லா மரம்லாம் வச்சு குளு குளுன்னு இருந்தது. ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனில் ரூம் போட்டிருந்த மாதிரி சூப்பராக இருந்தது. ரூமுமே நல்லா பெருசாக இருந்தது.
ரூமில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பர்சனலாக ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனி ஸ்விம்மிங் பூல் இருந்தது. அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ரிலாக்ஸ் இது பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் பசங்க வந்தால் தானே நம்ம என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் பாட்டுக்கு இது பண்ணோம். அப்புறம் ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகலான்றது பிளானு. நான் ஸ்நாக்ஸு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது தனி காஸ்ட்டு, அதனால் அதெல்லாம் எடுக்கலை. பாத்ரூம் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த பக்கம் இது, அந்த பக்கம் வந்து வாஷ் பேஷன், அந்த மாதிரி தான். பாத்ரூமே ரூம் மாதிரி ரொம்ப பெருசாக இருந்தது. பாத்ரூம்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்விம்மிங் பூல், நல்லா ஃபோர் ஃபீட் ஹைட்டோடு இருந்தது. நல்லா இருந்தது. இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும்.
ஹைப்பா குற்றாலத்துலேருந்து பஸ்ஸில் கிளம்பி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு மதுரை வந்தாச்சு. மதுரையில் ஹெரிட்டேஜ் ஹோட்டலில் தான் தங்கியிருக்கோம். இப்போ வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கிளம்பியாச்சு. அங்கே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, எதுக்கும் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறேன். வாங்க மீனாட்சி அம்மன் கோயில் கிளம்பலாம்.